தற்போதைய அண்மை செய்தி. சென்னை எம்ஜிஆர் நகரில் அனுமதியின்றி கையெழுத்து இயக்கம் நடத்தியதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை எம்ஜிஆர் நகரில் அனுமதியின்றி கையெழுத்து இயக்கம் நடத்தியதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். அனுமதியின்றி கையெழுத்து இயக்கம் நடத்தியதாக பாஜகவின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜெயிலானி. வணக்கம் ஜெயிலானி, தற்போது தமிழிசை சவுந்தரராஜன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன காரணத்திற்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்? அது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை அமல்படுத்த வலியுறுத்தி பாஜக சார்பில் கையெழுத்து இயக்கம் என்பது நேற்று முதலாக தொடங்கியது. குறிப்பாக தமிழக அரசை பொறுத்தவரை, திமுக அரசை பொறுத்தவரை மும்மொழி கொள்கை என்பதை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த விடமாட்டோம் என்பதாக நேற்றைய தினம் அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடத்தப்பட்டது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பாஜக எதிர்ப்பு தெரிவித்து புறக்கணித்திருந்தது. இந்த நிலையில் இதே போன்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஏற்கனவே பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழகம் முழுவதிலும் சென்று பொதுமக்களிடம் இந்த மும்மொழி கொள்கைக்கு தாங்கள் ஆதரவு திரட்ட இருப்பதாகவும் அது தொடர்பான கையெழுத்து இயக்கம் நடத்த இருப்பதாகவும் ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அந்த அடிப்படையில் இன்று பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இன்றைய தினம் சென்னை எம்ஜிஆர் மார்க்கெட் பகுதியில் கையெழுத்து இயக்கத்தை மேற்கொள்ள முயற்சி செய்தார். இந்த நிலையில் காவல்துறையினர் தற்போது முறையான அனுமதி இல்லாமல் கையெழுத்து இயக்கம் நடத்துகிறீர்கள், இதனால் அந்த பகுதியில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்பது ஏற்படக்கூடும் என்பதாக கூறி தற்போது அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இது அப்பகுதியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழிசை சவுந்தரராஜன் தரப்பில் தெரிவிக்கும் போது அமைதியான முறையில் மக்களின் கருத்துக்களை கேட்பதற்காக இந்த கையெழுத்து இயக்கம் என்பது நடத்தப்படுகிறது, இதனை வேண்டுமென்றே அரசியலாக்க பார்க்கிறார்கள் என்ற கண்ணோட்டத்தில் அவர் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக நாம் பார்க்கக்கூடிய காட்சிகளும் நேரடியாக தெரியும். பாஜக மூத்த தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் மார்க்கெட் பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களிடம் இந்த மும்மொழி கொள்கை தொடர்பாக அதில் இருக்கக்கூடிய சாதகங்களை எடுத்துரைத்து கையெழுத்து இயக்கத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் அந்த மேற்கொண்டு வரக்கூடிய அந்த கையெழுத்து இயக்கத்தை தடுக்கும் வகையில் தற்போது காவல்துறையினர் அவர்களை கைது செய்திருப்பது தற்போது அந்த பகுதி முழுவதும் பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது.
சென்னை எம்ஜிஆர் நகரில் அனுமதியின்றி கையெழுத்து இயக்கம் நடத்தியதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் காவல்துறையுடன் பாஜகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்தி வரும் பாஜக சார்பாக தற்போது தமிழிசை சவுந்தரராஜன் கையெழுத்து பொதுமக்களிடம் கையெழுத்து பெறுவதற்காக அந்த பகுதியில் வந்தபோது காவல்துறையினர் அவரை தடுத்து நிறுத்தி கைது செய்திருக்கின்றனர். இது தொடர்பான அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, தற்போது காவல்துறையினர் தமிழிசை சவுந்தரராஜனை கைது செய்திருக்கின்றனர். மும்மொழிக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்தை தற்போது அவர் நடத்தி வரக்கூடிய நிலையில் இந்த கைதானது நடந்திருக்கிறது. தற்போது அங்கு என்ன நிலவரம், விரிவாக பதிவு செய்யுங்கள்.
தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் மற்றும் முன்னாள் மாநில தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இன்றைய தினம் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக சென்னை எம்ஜிஆர் மார்க்கெட் அருகிலேயே கையெழுத்து இயக்கத்தை மேற்கொண்டார். அப்போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருப்பது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற இயக்கத்தில் கையெழுத்து இயக்கத்தை மேற்கொள்ள இருப்பதாக ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள் பாஜக சார்பில். குறிப்பாக மும்மொழி கொள்கையை ஆதரவு திரட்டும் விதமாகவும் பொதுமக்களுக்கு மும்மொழி கொள்கையில் இருக்கக்கூடிய சாதகங்களை எடுத்துரைக்கும் விதமாகவும் தங்கள் தரப்பில் பாஜக தமிழகம் முழுவதிலும் கையெழுத்து இயக்கம் நடத்த இருப்பதாக தெரிவித்திருந்தார்கள். இந்த நோக்கம் என்பது சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற பெயரில் இந்த கையெழுத்து இயக்கம் நடத்தப்படும் என்பதாகவும் தெரிவித்திருந்தார்கள். இதனை முதலாவதாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே நேற்றைய தினம் கையெழுத்திட்டு தொடங்கி வைத்தார்கள். இது தொடர்பாக நேற்றைய தினம் பாஜக மாநில தலைவர் இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் இன்று முதல் நாளாக பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்குவதற்காக எம்ஜிஆர் மார்க்கெட் பகுதியில் இன்று காலை பாஜக மூத்த தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியிருந்தார். இந்த நிலையில் இந்த கையெழுத்து இயக்கத்தை பொதுமக்களிடம் கையெழுத்து பெற விடாமல் காவல்துறையினர் தற்போது கைது செய்திருப்பது பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக முன்னாள் ஆளுநராக இருக்கக்கூடிய முன்னாள் ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தனக்கு சட்ட ஒழுங்கு பற்றி முறையாக தெரியும், அமைதியான முறையிலேயே இந்த கையெழுத்து இயக்கம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது, கூட்டம் எதுவும் கூட்டப்படவில்லை, எனவே இது தொடர்பாக கைது நடவடிக்கை என்பது காவல்துறையினர் தெரிவித்தார்கள். இருந்தும் கூட தற்போது அந்த கையெழுத்து இயக்கத்தை மேற்கொள்ள விடாமல் காவல்துறையினர் கைது செய்திருப்பது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தவரை திமுக அரசு இந்த மும்மொழி கொள்கையை தமிழகத்தில் விடமாட்டோம் என்பதாக கூறி அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக நேற்று அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டியிருந்தார்கள். இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பாஜக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து அந்த மும்மொழி கொள்கை கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் இருந்தார்கள். இந்த நிலையில் பாஜக சார்பில் இதற்கு எதிர்வினையாற்றும் விதமாக ஏற்கனவே பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை மும்மொழி கொள்கை என்பது ஹிந்தி திணிப்பு அல்ல, எனவே மக்கள் விரும்பக்கூடிய ஏதோ ஒரு மொழியை அவர்கள் பயிலலாம், எனவே இது தொடர்பாக இதில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள் தொடர்பாக மக்களிடம் பாஜக எடுத்து செல்லும், இது பாஜகவின் கொள்கை முடிவு, எனவே மும்மொழி கொள்கை தொடர்பான அனைத்து கருத்துக்களையும் மக்களிடம் எடுத்துச் செல்வோம், அந்த கருத்தின் அடிப்படையில் கையெழுத்து இயக்கத்தை தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள், பாஜக நிர்வாகிகள் மேற்கொள்வார்கள், மக்களிடம் கையெழுத்து பெற்று அந்த கையெழுத்து படிவங்களை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்போம் என்பதாக பாஜக மாநில மூத்த தலைவர் அண்ணா மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் பாஜகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள் என அனைவருமே இன்று முதலாகவே தங்கள் பொதுமக்களை சந்தித்து கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வருகிறார்கள்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயிலானி.